வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தலைப்பு பார்த்துருவீங்க, அஸ்திவாரத்தில் வந்து இவ்வளவு சொதப்பலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கடந்த வாரங்களில் நிறையா நம்முடைய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் வந்து நிறையா வந்து ஃபவுண்டேஷன்லேயே வந்து நிறையா சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொதப்பிட்டாங்கன்னா ஒரு குளறுபடி உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போல் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ மட்டும் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர் கருங்கல் அஸ்திவாரம், அடுத்தாப்புல பிரைமரி ஸ்ட்ரக்சர் பில்லர் போட்டு காலம் போட்டு கட்டுவது. இந்த காலம் போட்டு கட்டுவதில் மிக மிக கவனமாக இருக்கணும். கீழே ஃபவுண்டேஷன், அதாவது அஸ்திவாரம் தோன்றதுலேருந்து பேஸ்மெண்ட் பெல்ட் வரைக்குமே மிக மிக கவனமாக இருக்கணும் இந்த காலம் போட்டு கட்டுவது போது. ஏன் அப்படின்னா அளவுகள் நமக்கு மாறுபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பில்லர் குழி வந்து சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறோமா இல்லை அவுட்ரு மார்க் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிற அளவை செக் பண்ணணும். அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ கருங்கல் அஸ்திவாரம்னா நம்ம நூல் கட்டி தோண்டுவோம், அந்த ஒன்றரை அடி அகலம், ஒருவேளை ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு குறைஞ்சாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். ஆனால் இதில் அப்படி பண்ண முடியாது. சென்டர் மார்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கால் அடி வந்து எக்ஸ்ட்ரா வச்சு குறைச்சி வச்சு தான் மார்க் பண்ணணும். அவுட்ரு நூல் மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக வைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவுட்ரு நூல் மார்க் பண்ணிவிட்டு ஃபுல் அளவு அளக்கணும். அகலம் நீளம் அளந்துட்டு ஒரு பில்லருக்கு இன்னொரு பில்லர் டிஸ்டன்ஸ் எவ்வளோ வச்சுருக்குறோம் அதையும் அளவு கரெக்டாக இருக்கணும். இந்த பில்லருக்கு காலம் மார்க் பண்ணி கொண்டு போகிறது வந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு இன்ச்சி மாறினாலும் அந்த இடத்த விட்டு மாறிடும். பில்லர் வந்து அந்த இடத்த விட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழேருந்து எப்படி பில்லர் வருதோ அதே பில்லர் தான் மேலே வரைக்கும் போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர் பாருங்கள், அதாவது அவுட்ரு கரெக்டாக வச்சுருக்காங்க. இந்த சென்டரில் பீம் கட்டி போடும்போது பில்லர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி முக்கால் அடி தள்ளி போயிடுது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அந்த அளவுகளை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த நூல் கட்டி தான் கீழே வந்து பில்லர் நிப்பாட்டும் போது நூல் கட்டணும், அந்த ஃபுட்டிங் காங்கிரீட் போடும்போது நிப்பாட்டணும், அடுத்து ஷூ மார்க்கிங் பண்ணும்போது நிப்பாட்டணும், அதுக்கு மேலே தரமட்டத்துக்கு காலம் பாக்ஸ் வச்சு காங்கிரீட் போடும்போது நிப்பாட்டணும். அடுத்து ஒரு செங்கல் வரிசை, ஒரு செங்கல் வரி என்ன செய்யணும், கல் போட்டு தான் மேலே பிளிந்தி பீமு போடுவோம். அந்த செங்கல் வரியும் கரெக்டாக நூலுக்காக கொண்டு போகணும். பிளிந்தி பீமுமே அந்த பாட்டம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு மேலே பில்லர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்படியாக பேஸ்மெண்ட் பெல்ட் போடுற வரைக்கும் இந்த காலம் போட்டு கட்டுறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பொறுமையாக நிதானமாக செய்யணும். அளவுகள் முக்கியம். நானும் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக கட்டின பில்டிங்கில் ஓயாமல் அளந்துக்கிட்டே இருப்பேன். டேப்பும் கையுமாக தான் இருந்தேன். அப்போ தான் வந்து நமக்கு அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கீழே ஒரு அளவு வச்சுருப்போம், மேலே போகும்போது நம்ம நினச்ச மாதிரி ரூம் அளவு கிடைக்காது. அதனால் ரொம்ப ரொம்ப மேசன் வந்து கவனம் செலுத்த வேண்டிய வேலை வந்து இந்த காலம் போட்டு கட்டுது. இதில் வந்து நம்ம சொதப்பிட்டோம் அப்படின்னா மேலே பில்டிங் வந்து சரியான அளவு கிடைக்காது. நிறைய நண்பர்கள் சார் வந்து அளவுகள் வித்தியாசப்படுது சார், இப்போ வந்து மேலே அப்படி மாற்றிக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். மிக மிக கவனமாக செய்யுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய வேலை. ஒரு பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா அளந்துட்டு போவார். அதாவது மேலே மேற்கேருந்து அளந்துட்டு வருவார். அளந்துட்டு வந்து பார்க்கும்போது அளவுகள் வித்தியாசப்பட்டுன்னு சொல்லி அடுத்து பில்லரை கொஞ்சம் ஒரு பில்டிங்கில் அப்படியே நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அளவுக்காக வச்சாங்க. அடுத்து மறுபடியும் அளந்து ஒரு அரை அடி பில்லரை வெளியே தள்ளினாங்க. எப்படின்னா பீம்லேருந்து அடுத்து மடக்கி, பீம் எப்படி இருக்குன்னா அதுலேருந்து மடக்கி அடுத்து நிமித்தி ஒரு அரை அடி வெளியே தள்ளினாங்க. அடுத்து என்ன செஞ்சாங்க, தள்ளி கொண்டு வந்து ஒரு பெட்டி போட்டாங்க. அடுத்து வெளியே இருந்து அளந்து வரும்போது உள்ளே போகுது. அப்போ என்ன செஞ்சாங்க, மறுபடியும் அதை மடக்கி உள்ளே கொண்டு போனாங்க. இப்படி நம்ம இஷ்டத்துக்கு பில்லரை போட்டு மடக்கிலாம் கொண்டு போகக்கூடாது. அளவுகளை செக் பண்ணி இதுதான் அளவு, இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். அதனால் பில்லர் போட்டு கட்டுறவங்க வந்து கண்டிப்பான முறையில் அந்த பேஸ்மெண்ட் பெல்ட்டு வரைக்கும் அளவுகளை சரி பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு கூட என்ன செய்யக்கூடாது, மாறவே மாறக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அதுக்கு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இன்ஜினியராக இருந்தாலும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, மேசனாக இருந்தாலும் சரி, இந்த ஒர்க்கில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஓகே, நான் வந்து கடந்து வந்ததுனால அதை உங்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணேன். நீங்களும் கேர்ஃபுல்லாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.